Thinamurasu பத்திரிகையில் வெளியாகிய அந்த பத்திரிகையின் ஸ்தாபக ஆசிரியர் அற்புதனினால் எழுதப்பட்ட அரசியல் தொடர் இது. கால ஓட்டத்தில் தொழில்நுட்பத்தின் வீச்சில் அடித்துச் செல்லப்பட்டு விடக்கூடாது என்ற விருப்பத்தின் எழுச்சியே இந்த முயற்சி. கைவிடப்பட்ட கோட்பாடுகள். யாழ்ப்பாணத்திற்கு ஈபிஆர்எல்எஃப் இயக்கத்தினர் இந்திய படையினருடன் சென்றபோது ஆட்பற்றாக்குறையை தீர்க்கும் நோக்கமே முன்னின்றது. அதனால் தவறான நபர்களுக்கும் முக்கியத்துவம் ஏற்பட்டது என்று கடந்த காணொளியில் கூறப்பட்டிருந்தது அல்லவா? உதாரணத்திற்கு ஒரு சம்பவம். சுதாகர் என்பது இயக்கப் பெயர், தங்கன் என்றும் அழைக்கப்பட்டார். இவர் முதலில் ஈபிஆர்எல்எஃப் இயக்க ஆதரவாளராக இருந்தவர். இந்த இடத்தில் ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். ஆதரவாளர் என்றால் என்ன, உறுப்பினர் என்றால் என்ன என்னும் வேறுபாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுக்கு பின்னர் இல்லாமல் போயிருந்தது. அதனால் இயக்க உறுப்பினர்களை விட ஆதரவாளர்களே முக்கியஸ்தர்களாக மாறிய சம்பவங்களும் உண்டு. உறுப்பினர் என்பவர் இயக்கத்தின் வளர்ச்சிக்காக தன் நலன்களை கீழ்ப்படுத்தி உழைப்பவர், இயக்கத்தின் கட்டளைக்கு எந்நேரமும் கீழ்ப்படிய வேண்டியவர். ஆதரவாளர் என்பவர் அப்படியல்ல. அவர் இயக்கத்திற்கு வெளியே இருந்து ஆதரவு வழங்குபவர். இயக்க நலனுக்கு தன் சொந்த நலன்களை கீழ்ப்படுத்தும் தேவை ஆதரவாளருக்கு கிடையாது. இயக்க ஆதரவாளர் என்பவர் இயக்க உறுப்பினர்களுக்கு மேற்பட்டவர் அல்ல. தன் நலன்களை இயக்க கொள்கைக்காக அர்ப்பணிக்க முன்வந்த உறுப்பினர்களுடன் ஒப்பிடும்போது இயக்க ஆதரவாளருக்கு உள்ள முக்கியத்துவம் இரண்டாம் பட்சமானதே. புலிகள் இயக்கத்தின் சில அஞ்சலி பிரசுரங்களில் உறுப்பினர்களுடன் இணைந்து ஆதரவாளர் ஒருவர் பலியானால் உறுப்பினருக்கு முதல் மரியாதை கொடுத்துவிட்டே இயக்க ஆதரவாளருக்கும் மரியாதை வழங்கப்பட்டிருப்பதை காணலாம். இயக்க கட்டமைப்பு தொடர்பான அடிப்படை விடயங்களில் பிரபாகரன் உறுதியாக இருந்ததும் அந்த இயக்கத்தின் ஆச்சரியகரமான சாதனைகளுக்கு ஒரு பிரதான காரணம் என்பதையும் இந்த இடத்தில் குறிப்பிட்டாக வேண்டும். இபிஆர்எல்எஃபில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிற்கு முன்பாக அவ்வாறான அடிப்படை கோட்பாடுகள் இருந்தபோதும் பின்னர் கைவிடப்பட்டன. அதனால் தமது சொந்த நலன்களுக்காக இயக்கங்களை ஆதரித்தவர்கள் கூட இயக்க தலைமைகளை துதிபாடிக்கொண்டு தங்களை முக்கிய நபர்களாக மாற்றிக்கொண்டனர். இயக்க உறுப்பினர்களை கூட அந்த ஆதரவாளர்கள் மேய்க்கத் தொடங்கினர். சுயமரியாதை உள்ள உறுப்பினர்கள் அதனை விரும்பாத போது அவர்களுக்கு இயக்கத்தின் மீதான பற்றும் குறைந்தது. அது இலட்சியம் மீதான நம்பிக்கை இனமாக மாறியது. அதனால் போர்க்குணம் மிக்க பல நூறு உறுப்பினர்களை இயக்கங்கள் இழந்தன. பதவிகளும் பாய்ச்சலும். போர்க்குணம் மிக்க உறுப்பினர்களை இயக்கங்கள் இழந்தமையினால் ஏற்பட்ட வெற்றிடங்களை நிரப்ப தகுதியில்லாத நபர்கள் கொண்டு வரப்பட்டனர். இபிஆர்எல்எஃபிலும் அதுதான் நடந்தது. இயக்க ஆதரவாளராக இருந்து கொண்டே இயக்கத்தின் பெயரை பயன்படுத்தி சமூக விரோத செயலில் ஈடுபட்டவர்தான் தங்கன். அதனால் தண்டிக்கப்பட்டு ஈபிஆர்எல்எஃப் இயக்க தொடர்புகளிலிருந்து விடுவிக்கப்பட்டிருந்தார். அதன் பின்னர் புளொட் இயக்கத்தின் ஆதரவாளராக மாறினார். அங்கும் சரிப்பட்டு வரவில்லை.
கொழும்பில் நின்ற வரதராஜ பெருமாளை சந்தித்து உணர்ச்சி பிளம்பாக நடித்தார் தங்கன். நம்பிவிட்டார் வரதராஜ பெருமாள். ஈபிஆர்எல்எஃப் இந்திய படையோடு யாழ்ப்பாணம் சென்றபோது தங்கன் எனப்படும் சுதாகரும் ஒரு முக்கிய புள்ளி. யாழ் மாவட்டத்தின் ஈபிஆர்எல்எஃப் இயக்கத்தின் அரசியல் பொறுப்பாளர்களுள் ஒருவராக சுதாகருக்கும் பதவி வழங்கப்பட்டது. மானிப்பாய் பகுதிக்கு ஈபிஆர்எல்எஃப் இராணுவ பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டவர் நிசாம். நிசாமுக்கும் சுதாகருக்கும் இடையே தங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி இருந்தாலும் படுபாதகச் செயல்களில் இருவரும் சளைத்தவர்கள் அல்ல. படுபாதகச் செயல் என்றதும் வீரமான செயல்களை என்று நினைத்துவிடக்கூடாது. அப்பாவிகளை கொலை செய்வதில் காட்டிய வீரம் என்பதே அதன் அர்த்தம். கிட்டு மன்னிப்பு. ஈபிஆர்எல்எஃப் இயக்கத்தின் கொள்கை ரீதியாக உறுதி வாய்ந்த உறுப்பினர் ஒருவர் புலிகள் மீது கோபப்பட்டிருந்தால் அதனை புரிந்து கொள்ள முடியும். தமது இயக்கத்தை புலிகள் ஏன் தடை செய்ய வேண்டும், தமது தோழர்களை புலிகள் ஏன் கொல்ல வேண்டும் என்ற கோபத்தில் புலிகள் மீது ஆத்திரப்பட்டார்கள் என்று சொல்லலாம். ஆனால் சுதாகர் போன்ற சமூக விரோத சக்திகளுக்கு புலிகள் மீது ஏன் அத்தனை கோபம்? அதற்கு காரணம் இருக்கிறது. சுதாகர் சமூக விரோத செயற்பாடுகளில் ஈடுபடுவதாக மானிப்பாய் மக்கள் பலர் கிட்டுவிடம் முறையிட்டனர். ஐம்பது பேர் கையெழுத்திட்டு கிட்டுவிடம் மனு கொடுத்தனர். சுதாகரை பிடிப்பதற்காக கிட்டு சென்றார். சுதாகரின் மனைவி அப்போது கர்ப்பிணியாக இருந்தார். தன் கணவரை தண்டித்தால் தனக்கும் வயிற்றிலுள்ள குழந்தைக்கும் யாரும் இல்லாமல் போய்விடுவார்கள் என்று மன்றாடினார். கிட்டுவின் வாகனம் முன்பாக ரோட்டில் படுத்து விட்டார். அதனால் சுதாகரை மண்டையில் போடும் எண்ணத்தை கைவிட்டு திரும்பிச் சென்றார் கிட்டு. இது நடந்தது கிட்டு யாழ் மாவட்ட புலிகளின் தளபதியாக இருந்த காலத்தில். கிட்டு மட்டும் அன்று மனமிரங்காமல் இருந்திருந்தால் சுதாகர் என்ற சமூக விரோதியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பின்னர் அப்பாவிகள் பலர் படுகொலையாகி இருக்க மாட்டார்கள். சாதனை. மானிப்பாய் பகுதியில் ஈபிஆர்எல்எஃப் இராணுவ பொறுப்பாளராக இருந்தவர் நிசாம். நிசாமுக்கும் சுதாகருக்கும் இடையே நிலவிய பூசல் பெரிதாகியது. அதற்கு கொள்கை முரண்பாடு என்று பெயர் சூட்ட முடியாது. கொள்ளை முரண்பாடு என்பதே பொருத்தமான பெயர். ஈபிஆர்எல்எஃப் யாழ் மாவட்ட இராணுவ பொறுப்பாளராக இருந்தவர் ரவீந்திரன். இயக்கப் பெயர் ராஃபிக். ராஃபிக் முதலில் சிறந்த உறுப்பினர்களுள் ஒருவராக இருந்தார். ஈபிஆர்எல்எஃப் உளவு பிரிவிலும் இருந்தவர். பின்னர் இயக்க உட்பிரச்சினையின் போது பத்மநாபா இவரை நேரடியாக வழிநடத்தத் தொடங்கினார். பத்மநாபா மற்றும் இயக்கத் தலைமையின் பலவீனங்கள், தடுமாற்றங்கள் என்பவற்றை புரிந்து கொண்ட ராஃபிக் தனது பங்கிற்கும் தானும் பணம் நகை சேர்த்து வைப்பது தவறில்லை என்ற முடிவுக்கு வந்தார்.
தவறான சக்திகளை உள்வாங்கி ஊக்குவிக்கும் போதும், குறைந்தபட்சமாக சில அடிப்படை நியதிகளை கூட இயக்க தலைமை கைவிடும் போதும் ஏற்கனவே இருந்த போர்க்குணமிக்க உறுப்பினர்கள் ஒன்றில் அந்த அலைக்குள் சிக்கி கெட்டுப்போகிறார்கள் அல்லது இயக்கத்தை விட்டு வெளியேறுகிறார்கள். ராஃபிக் வெளியேறவில்லை. சுதாகர் போன்றவர்கள் எத்தனை மோசமானவர்கள் என்று தெரிந்தும் கூட அவர்களுடன் இணைந்து செல்ல தீர்மானித்தார். பத்மநாபாவின் கட்டளைகளை மறுபேச்சின்றி நிறைவேற்றும் ஒருவராக இருந்தமையால் யாழ் மாவட்ட இராணுவ பொறுப்பு ராபிக்கிற்கு தரப்பட்டது. ராபிக்குடன் சுதாகருக்கு நெருக்கம் அதிகமானது. அடித்த கொள்ளையில் ஒரு பகுதியை ராபிக்கிடம் கொடுத்தார் சுதாகர். சுதாகர் ஒரு அருமையான தோழர் என்று பத்மநாபாவிடமும் அடிக்கடி பரிந்துரை செய்தார் ராபிக். சுதாகருக்கும் நிசாமுக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனையில் ராபிக் சுதாகர் பக்கம் நின்றதால் நிசாம் இயக்கத்தை விட்டு வெளியேறினார். தற்போது இவர் மட்டக்களப்பில் குடும்பஸ்தராக இருந்து வருகிறார். அதன் பின்னர் மானிப்பாய் தொகுதியில் சுதாகர் தான் தனிக்காட்டு ராஜா. இப்படி பல சுதாகர்கள் இயக்கங்களில் இருந்தனர். பின்னர் ஆடி முடிந்ததும் விலகிப்போய் சுருட்டியதை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றனர். இந்திய படை காலத்தில் இயக்க பெயரில் சமூக விரோத செயல்களுக்கு தலைமை தாங்கிய அல்லது பொறுப்பாக இருந்த பலர் தற்போது இபிஆர்எல்எஃப்க்குள் இல்லை என்பதையும் இங்கே குறிப்பிட்டே ஆக வேண்டும். இப்போது இபிஆர்எல்எஃபின் தலைமை பொறுப்பில் உள்ளவர்களுக்கு இந்திய படை காலகட்டத்தில் முடிவுகளை எடுக்கும் அதிகாரங்களும் இருந்ததாக தெரியவில்லை. வரதராஜ பெருமாள் மட்டும் விதிவிலக்கு. மறைந்த பத்மநாபாவை விட பல படிகள் உயர்ந்த அதிகாரம் கொண்டவராக வரதராஜ பெருமாள் விளங்கிய சந்தர்ப்பங்களும் உண்டு. திருமலையில் இபிஆர்எல்எஃப் இயக்க பொறுப்பாளராக இருந்தவர் ஜோர்ஜ். புலிகளுக்கு எதிரான இராணுவ நடவடிக்கைகளிலும் ஜோர்ஜ் முன்னிலையில் நின்றார். ஜோர்ஜின் துணிச்சலையும் துடிதுடிப்பையும் பார்த்த வரதராஜ பெருமாள் அவரை தன் கைக்குள் போட்டுக்கொண்டார். வரதராஜ பெருமாளை விட இபிஆர்எல்எஃபின் மூத்த உறுப்பினர் ஜோர்ஜ் தான். ஆனாலும் வரதன் கிழித்த கோட்டை தாண்டாத ஒருவராக ஜோர்ஜ் மாறினார். பத்மநாபா திருமலை சென்றால் வரதராஜ பெருமாள், ஜோர்ஜ் ஆகிய இருவரும் தான் அவர் யார் யாரை சந்திக்க வேண்டும் என்பதையும் முடிவு செய்யக்கூடியவர்களாக இருந்தனர். அதிகாரி சொன்னது. கட்டாய ஆட்சேர்ப்பில் இபிஆர்எல்எஃப், இஎன்டிஎல்எஃப் ஆகிய இரண்டும் தான் இந்திய படை காலத்தில் முன்னணியில் நின்றனர். டெலோ இயக்கத்தினர் அத்தனை தீவிரம் காட்டவில்லை. புளொட் இயக்கம் இந்திய படையுடன் இணைந்து செயற்பட ஆர்வம் காட்டவில்லை. கொழும்பிலிருந்து புளொட் இயக்கத்தினர் வெளியிட்ட அவர்களது கட்சி பத்திரிகையில் இந்திய படையினருக்கு எதிராக புலிகள் போரிடுவதை பாராட்டியும் இருந்தனர். ஆனால் அதே பத்திரிகையில் புலிகளை பாசிஸ்டுகள் என்றும் குறிப்பிட்டிருந்தனர். இது அவர்களுக்குள் நிலவிய குழப்பத்தையே காட்டியது. ஆனாலும் புளொட் இறுதி வரை இந்திய படையுடன் இணைந்து புலி வேட்டைக்கு செல்லவே இல்லை.
புலிகள் தம்முடன் போரிட்ட போதும் இந்திய படையினரும் குறிப்பாக உயர்மட்ட அதிகாரிகளும் புலிகள் மீது மதிப்பு வைத்திருந்தனர். தம்முடன் இணைந்து செயற்பட்ட இயக்கங்களை விட புலிகளையே அவர்கள் பெரிதும் மதித்தனர். யாழ் பல்கலைக்கழக தூதுக்குழு ஒன்று இந்திய படையின் உயர் அதிகாரியொருவரை சந்தித்து பேச்சு நடத்தியது. அப்போது இயக்கங்களின் அத்துமீறல்கள், புலிவேட்டை என்ற பெயரில் நடைபெறும் படுகொலைகள் பற்றியும் அந்த தூதுக்குழுவினர் எடுத்து கூறினார்கள். அனைத்தையும் பொறுமையாக செவிமடுத்த அதிகாரி இறுதியில் சொன்ன கருத்து தூதுக்குழுவினரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. புலிகளை எதிர்த்து போரிட இவர்களின் உதவி தேவையாக இருக்கிறது. இந்த ராஸ்கல்களை உபயோகித்துவிட்டு பின்னர் இவர்களிடமுள்ள ஆயுதங்களை பறித்து விடுவோம் என்பதுதான் அந்த அதிகாரி சொன்ன கருத்து.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.